இப்போ எனக்கு கொடுத்துருக்கிற தலைப்பு வந்து உலக நகரமான சென்னை நீ ஏன் திருநெல்வேலிக்கார நீ வந்து எங்க ஊர்ல வந்து சென்னையை பத்தி எங்களுக்கு சொல்ல முடியா அப்படிங்கிற மாதிரி மைண்ட் என்ன உங்களுக்கு எங்களுக்கு தெரியாதா சென்னைக்கு கிடைக்க என்ன பண்ணாரு அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும் என்ன விட நல்லாவே தெரியும் ஏன் நம்ம எல்லாரும் நல்லா யாருக்கு தெரியும் நம்ம மாவட்ட செயலாளர் நிகழ்ச்சி தலைமை தலைமையிலான நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மயிலை வேலு அவர்களுக்கு தெரியும் ஆனாலும் ஏன் வந்து இதை நடத்துறோம் அந்த கேள்வி இருக்குல்ல ரொம்ப முக்கியமான கேள்வி சும்மா நம்மளுக்கு பொறுமை நம்மளே பேசலாம் அப்படின்னா அப்படி இல்லை இப்ப என்ன ஆயிப்போச்சுன்னா காலம் நான் உங்கள்கிட்ட ரொம்ப எளிமையா எடுமையே அவர் கேள்வி கேட்கிறார் செம்மொழி தமிழாய் நிறுவனம் இருக்கு சென்னையில தெரியும் தான் செம்மொழிக்கு தமிழ் நம்முடைய தமிழ்மொழிக்கு செம்மொழி அங்கீகாரத்தை கொஞ்சம் செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்தை சென்னைக்கு கொண்டு வந்தது யாரும் தெரியுமா செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்தை கொண்டு வந்தது யாரு தெரியலையா அது தொடர்ந்து தான் வந்திருக்கேன் பத்தி நான் உங்களுக்கு எல்லாம் தெரியும் நினைச்சேன் இப்ப நம்ம கட்சிக்காரர்களுக்கு பல விஷயம் சொல்ல வேண்டியிருக்குது கலைஞர் கொண்டு ஆனா கொஞ்சம் கூச்சம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அமித்ஷா அப்படின்னு நம்முடைய உள்துறை அமைச்சர் ஒருத்தர் இருந்தார் இது வந்து என்ன சொல்லிட்டு போனாங்க செம்மொழி தமிழாய் நிறுவனத்தை பாரதிய ஜனதா கட்சி அரசு தான் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து சொல்லிட்டு போனார் புலிகிட்டு போனார் பொய் சொல்லிட்டு போனார் சோ இந்த மாதிரி நிறைய பொய்கள் உழவுகின்ற காலத்துல கலைஞர் என்னவெல்லாம் செய்தார் என்பதை நாம் திருப்பி திருப்பி நினைவுபடுத்த வேண்டிய கடமை இருக்கின்ற காரணத்தினால் இந்த நிகழ்ச்சியில் மிக சிறப்பாக தலைமை தாங்கி நடத்திக் கொண்டிருக்கிறார் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மகிழ்ச்சா வேலு அவர்களுக்கும் முன்னிலை வைத்துக் நம்முடைய தியாகராய நகர் நீங்க தீ நகரனும் சுருக்கி சொல்லாதீங்க தியாகராய நகரனையும் சொல்லுங்க ஏன்னா அது திராவிட இயக்க தீநகருடைய பெயர் தியாகராயர் தற்போது தியாகராய அழங்கி இது சரியா பாண்டி பஜாருன்னே மாத்திக்கலாம் அது சவுதர பாண்டியதான் வீதி நீங்க வந்து மத மெட்ராஸ சென்னையில் மாத்தினார் கலைஞர் பேரிஸ்டாருனால பாணிபுனைன்னு மாத்தினாரு எல்லாத்தையும் மாத்தினாரு அவர்களோட அண்ணா பாடையும் மாத்துனாரு ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம்னா தியாகராய நகரை தீவலகம் மாத்திட்டு இருக்கிறோம் சௌந்தர பாண்டியனால் தடை விதிய பாண்டி மைதான மாதிரி அவங்க தான் திராவிட இயக்கத்துடைய தீரர்கள் தியாகராய நகரினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பேரே பாருங்க தலைவருடன் பேர வச்சிருக்கிறாரு ஜெய கருணாநிதி நண்பர் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் திரு ஏழுமலை அவர்களுக்கும் வளர்ப்பில் நல்கிய திரு ஜெயக்குமார் அவர்களுக்கும் தீமதி மாரி அவர்களுக்கும் கருத்தரங்கத்தை சிறப்பாக தொடக்கி வைத்திருக்கக்கூடிய அன்பு தோழர் நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் தமிழஸ் தங்கவாண்டிய அவர்களுக்கும் எனக்கு பின்னால் எல்லோருக்குமான சென்னை என்ற தலைப்பில் மிக சிறப்பான ஒரு உரையை முனைவர் தேரங்கன் அவர்களுக்கும் கேரள பார்வையாளர் தளபதி ரத்னா லோகேஸ்வன் உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் நேரம் காரணமாக எல்லாரும் பெயரையும் சொல்ல முடியல எல்லோருடைய பெயரையும் சொன்னதா என்னுடைய வழக்கத்தை ஏற்றுக்கொண்ட ஓட்டு பிள்ளையா நினைச்சு மன்னிச்சு நம்ம வந்து பேசுறதுக்குள்ள போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன் எனக்கு முன்னாடி பேசிக்கிற பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழிசாக வாங்கி ஒரு செய்தி எடுத்துக்கலாம் இங்கே ஊடகங்கள் வந்திருக்கின்றன யூடியூப் சேர்ந்த நண்பர்கள் வந்திருப்பார்கள் இந்த கூட்டத்தை எல்லாம் மறந்துருங்க ஒரு பார்மாட்டியை மறந்துருங்க இந்த மேடையை மறந்துருங்க இதெல்லாம் மறந்துருங்க நீங்க எதுக்காக வேணாலும் எந்த நோக்கத்துக்காக வந்திருக்கலாம் கூட பக்கத்து கொஞ்சம் மன நான் பேசுறது கொஞ்சம் கேளுங்க ஏன்னா ஒரு வருஷத்துல தேர்தல் வரப்போது சில முக்கியமான செய்தி எனக்காக பேசுறேன் எங்களுக்காக பேசுறேன் உங்களுக்காக பேசுறேன் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சென்னையில் ஒரு பெருமலை வெள்ளம் வந்துச்சு உங்களுக்கு ஞாபகம் நினைக்கிறேன் அம்மையாட்சி ஏழு ஆட்சி காலம் அதை குறிப்பிட்டு பேசாங்கன்னா தண்ணி தொலைக்காட்சி இருந்தேன் என் வீடு வளச பார்க்கும் தண்ணி பெருமை ஆளா ஓடுது வீட்டு ஓடுறது வந்து அவசரமா செங்கல் வந்து வச்சு கொஞ்சம் எழுப்பாரு நாங்களாம் ஜாலியாக இருந்து பாக்குறோம் கொஞ்ச நேரத்துல வர்றேன் வீட்டு கூட ஈரோம் தண்ணியா இருக்கு நீ தண்ணி ஓடுனது அப்படின்னு தண்ணியை துடைக்கிறோம் கொஞ்ச நேரத்தில் பார்த்தா திருப்பி தண்ணி ஆனா திருப்பி தண்ணி வரும் பொழுது திருப்பி தண்ணி கீழே இருந்து தண்ணி மேல வர கொஞ்ச நேரத்துல ரோட்ல ஓடுற தண்ணி வீட்டுக்குள்ள வீடு ஃபுல்லா தண்ணி உயரமா இருக்கக்கூடிய செல்ஃபுல எல்லா பொருளையும் முடிஞ்ச அளவு அனுப்புறோம் எங்க அப்பாவை எங்க அக்கா வீட்டுக்கு அனுப்புறேன் என் மனைவியும் என் குழந்தையும் அவங்க உறவினர் வீட்டுக்கு போயிட்டாங்க நான் நியூஸ் தமிழ் ஆபீஸ் வந்து இருக்கிறேன் மூன்று நாட்கள் சென்னை முற்றிலும் முடங்கி போன சாலைகளில் பிணங்கள் மிதந்து வந்தன நான் ரிப்போர்ட்டர் செய்தியா சொல்றேன் சாலைகளில் பிணங்கள் மிதந்து வந்தன ஒட்டுமொத்த மக்களும் அவங்களோட போட்டோம் நமக்கு பிரச்சனை என்னன்னா மறதி தான் பிரச்சனை அப்பொழுது ஒரு ஒரு முதலமைச்சராக இருந்தால் அவருடைய பெயர் மரியாதைக்குரிய அம்மையார் செல்வி ஜெயலலிதா வந்து மழையெல்லாம் வெறிச்சிருச்சா அப்படின்னு பார்த்து பால்கனி வந்து மெதுவா எட்டி பார்த்து மழையெல்லாம் வெறிச்சதுக்கு பிறகு ஏசி எல்லாம் ஓடுதான்னு செக் பண்ணிட்டு நல்லா ஏசி டெம்போ டிராவலர்ல மெதுவோ அம்மையா எங்க வந்தாங்கன்னா ஆர்கே நகருக்கு மட்டும் வந்தாங்க வந்து அவங்க பேசியது என்ன தெரியுமா ஞாபகம் என்ன அது அதுக்கு முன்னாடி சொன்னாங்க அது ரொம்ப சேர்த்து சொல்லுவோம் நீங்க சொன்னது கரெக்ட் அதை விட்டுறப்ப பேரன்பு கொண்ட வாக்காளர் பெருமக்களே பெரியோர்களே தாய்மார்களே வாக்காளர் பெருமுடி மக்கள் எங்கெங்க எங்க வந்து இளவு வீட்டை

ஆற்றாலும் எழுபத்தி ஒன்று இதே மாதிரி ஒரு கோயில் இருந்துச்சு மலை உடல் ஏரி எப்பொழுது வேண்டுமானாலும் உடையும் மிக அபாயம் அன்றைக்கு செம்பரம் பார்க்க ஏரியை திறக்காமா வேண்டாமான்னு அதிகாரியால் முட்டி முடியல மேலே போன் பண்ணா தூக்கத்தில் எழுப்பிட்டா அதிகாரி செத்தான் இல்லையா என்ன ஆகுன்னு நமக்கு தெரியும் அவருக்கு சந்திரமேகா முகம் நாம கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா ஆ சந்திரமேகா நாம் இல்லை ஆ ஆதி நெட்டு அப்ப அவர் பயந்து போய் போன் அடிக்க மாட்டேங்கிறாரு அம்மா நல்ல தூக்கம் ஆழ்ந்த உறக்கம் ஜெபரமாதிரி பிறந்து விட்டா மக்கள் செத்தான் ஆனா முத்தமிழ் என்ன பார்க்கிற கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று பெருமளை வந்த காலகட்டத்தில் நள்ளிரவில் குரல் ஏறி செல்கிறார் செக்யூரிட்டி இல்ல ஏறி தாண்டி குதிச்சு அந்த பக்கம் போனோம் கேட்ட பக்கம் இல்ல வேட்டியை மடிச்சு கட்டி ஏறி தாண்டி அந்த குதிச்சு பக்கம் போய் நள்ளிரவை குடல் எரியை ஆய்வு செய்து ஆவணம் செய்தவால் அன்றைக்கு சென்னை தப்பியது மகன் இன்றைக்கு அதன் பிறகு வந்து புயல் மலை உள்ள காலகட்டத்துல இன்னைக்கு ரோட்ல இருந்து மக்களை சரி செஞ்சிட்டு இருந்தாங்கன்னா சென்னை வந்து மங்குளம் அங்குலமாக திமுக எங்கள் செய்தது என்பதற்கான ஒரு உதாரணமாக நான் சொல்றேன் இன்னைக்கு சென்னையில இப்ப நான் கலைஞரடன் சேர்த்து பேர் இப்ப பேசிய அடப்போ ஐந்து குடங்களை இந்த முதலமைச்சர் வைக்கிறீர்காரு கிண்டில கிண்டி இங்க போனே பெரிய பெரிய குதிரை பந்தை மைதானம் வருவோம் வேலை ஒவ்வொரு வருஷமும் மழை நீர்ல தேங்கும் அந்த மழை நீர் எல்லாம் எங்க கொண்டு போய் விடுறதுன்னு யாருக்கும் தெரியல இங்க எவ்வளவு பெரிய எல்லா பெரிய இடம் இருக்குதா சும்மா தான் இருக்குது அது ஒரு அஞ்சு குளத்தை வெட்டி சொல்லி அஞ்சு குளத்தை வெட்டி வேலை சேரியில் இருக்கக்கூடிய தண்ணீர் எல்லாம் கால்வாய் மூலமாக கொண்டு வந்து நான் இப்படி சொல்றேன் எனக்கு எது அதை பத்தி கவனம் இல்லை ஏதாவது ஏன்னா உண்மையை சொல்றது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை நவீன கரிகால் சோழராகத்தான் நம்முடைய முதலமைச்சர் தண்ணீர் சொல்றேன் அப்படி அவ்வளவு தூரம் சென்னையை செதுக்கலாம் இல்லைல்லவா இது எப்படி நடந்துச்சு அப்படிங்கறத இன்னைக்கு பேசணும் இன்னைக்கு திடீர் திடீர்னு உடைகா உழுதாக்கா மாதிரி சில பேர் வந்து என்ன சொல்றான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு இந்தியாவின் பெண்களுக்கு பாதுகாப்பான நகரம் சென்னை என்பதை நான் சொல்லுத நீங்க சொல்லுத ஒன்று ஏரசோட என் சிஆர்பி ரிப்போர்ட் சொல்றது இந்தியாவின் பெண்களுக்கு பாதுகாப்பான நகரம் சென்னை இதெல்லாம் எப்படி உருவாச்சு அப்படிங்கறத நம்ம பார்ப்போம் இங்க கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க இருப்பீங்க நீங்க கேரளாவில ஒரு படம் ஜோசிட இருந்தார் ரம்மையா ஜெயதாவது மாந்திரிகம் பண்ணுவாங்க கேரளாவில அப்ப தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தொன்பது வரை சென்னையில வேலை பார்த்த காலகட்டம் நான் எங்கே வேலை பார்த்தேன்னா நம்ம பாடியில பிவிஎஸ் வேலை பார்த்தேன் அப்ரண்டிஸ் வேலை வந்துருக்கேன் தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது காலகட்டம் கட்டணும் பயங்கர டிராபிக் இருக்கும் அப்போ சென்னையில அப்ப சென்னையோட கிடையாது அதுதான் நம்ம பாரி முறை என்று அடையாளப்படுத்தினார் கலைஞர் திருவள்ளூர் பஸ்ல நாங்க அங்க வரணும் வந்து நாங்க வேலை பார்த்துட்டு இருக்கோம் பாடியில இருந்து ட்ரக்கு நீல நில ட்ரக்கு அப்ப அந்த பைபாஸ் ரோட் கிடையாது மதுரை பைபாஸ் தான் கிடையாது எல்லாமே இந்த வழியாதான் தான் சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல டிராஃபிக் எந்த வரைக்கும் பாடியில ஆரம்பிச்ச டிராபிக் அசோக் பில்லர் கிண்டி தாம்பரம் வரைக்கும் இன்ச்சு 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 இன்ச்சா நகரம் அப்படி இருந்த ஒரு நகரம் ஒரு நாள் காலையில நான் முடிச்சு காலையில வீட்டுக்கு போறேன் போற வழியில அந்த பாடியில ஒரு பிரிச்சுக்கு பாருங்க அந்த பிரிட்ஜை சுத்தி ஒரு பத்து பதினஞ்சு மந்திரவாதி உட்கார்ந்து உட்கார்ந்து யாகம் மந்திரம் சொன்னாங்க மந்திரம் சொல்ல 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 பாத்தீங்கன்னா பாலம் வந்துச்சு அப்படியா அப்படி வந்துச்சா பாலம் அப்படி வந்துட்டா வரல கிண்டி கத்தி பாறை அப்படி ஒரு பத்து பேர் பார்த்து மந்திர போட்டாங்க சொல்ல சொல்ல அப்படியே கத்தி பாறை புடிச்சு வந்துச்சு அப்படியா எப்படா வந்துச்சு அவ்வளவு பொருத்தப்படுது டாக்டர் கலைஞர் கொண்டு வந்த தொலைநோக்கு பாவையான நீ பாடி பிடிச்ச தொடங்கி கத்தி பாறா பிரிச்சு ஆரம்பிச்சு அத்துணை பாலங்களை கொண்டு வந்து போட்டதுனால இன்னைக்கு தருண தருணம் வந்து செஞ்சுட்டு இருக்கோம் போயிட்டு நம்ம முதலமைச்சர் சொன்னது பட்டியல் போட்டார் நானே வியக்கும் சாதனைகள் விடா விட முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் பட்டியலிட்டார் முதற நான் பத்திரம் படிச்சு வச்சிருக்கேன் அவர் சொன்னதை நான் அப்படியே வாசிக்கிறேன் என்னெல்லாம் பாடங்கள் நீங்க யாராவது கரெக்டா படித்து விட்டீங்கன்னா நம்ம அந்த மயிலை விழம்புக்கு ஐநூறு ரூபாய் படிச்சு கொடுப்பாரு அவர் அடுத்த நிகழ்ச்சியை எனக்கு கூட மாட்டாரு இவனை கூப்பா இவனுக்கு செலவைக்கிறான் பா அண்ணாய் அம்மா எந்த ஆண்டு கட்டப்பட்டது யாராவது தெரியுமா செவென்டி இல்ல கரெக்டா சொன்னோம்

ஐம்பத்தி ரெண்டு வருஷமா ஒரு பாடம் கம்பீரமா நிக்குது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டா பிஜேபி பாரம் பொத்து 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 மோடி பாரம் குஜராத்ல நூத்து நூத்துக்கணக்கான மக்கள் செஞ்சு போயிட்டாங்க பாஜக என்ன பாரம் பீகார்ல ஒரே நாள்ல அடுத்தடுத்து பாலங்கள் இடிந்து விடுது பதினஞ்சு பாலம் இடிந்து விடுது பொத்து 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 ஐம்பது வருஷத்தை தாண்டி ஒரு பாடம் கம்பீரமாக நிற்கிறது எப்படி இங்க ஆரம்பிச்சது அந்த அண்ணா மேம்பாளத்தை ஆரம்பிச்சு முதலமைச்சர் வந்து அறுக்கிறார் என்னென்ன பாலம் அப்படின்னு நான் அதெல்லாம் சொல்றேன் உங்களுக்கு வரிசையா மூச்சு வரும் கேட்டாலே அண்ணா மேம்பாளம் கத்திபாளம் மேம்பாலம் கோயம்பேடு மேம்பாலம் பாடி மேம்பாலம் மீனுபாத்தம்பாலம் மூலக்கடை பாலம் மேலு கண்ணாமலை பாலம் யாகர்வாடி பாலம் பீட்டர் சோளு வெஸ்காடு சாலை மேம்பாலம் பீட்டர் சோளு காண்டாசு சாலை மேம்பாலம் சர்தார்பட்டை சாலை காந்தி காந்திவட்டம் சாலை மேம்பாலம் பி கே சாலை ஆர்கே சாலை மேம்பாலம் கவுக்கன் சந்திப்பு மேம்பாலம் பாண்டியன் சாலை தாசா சாலை மேம்பாலம் பட்டேல் சாலை சாலை மேம்பாலம் மேம்பாலம் முரசுவளி மாறன் மேம்பாலம் சாலை மணிக்குண்டு பாலம் ஆர்கே நகர் பாலம் ஜி கே மூக்கரார் மேம்பாலம் ரங்கராஜபுரம் மேம்பாலம் உஸ்மான் ரோடு மேம்பாலம் கோடம்பாக்கம் ஆலந்தூர் மேம்பாலம் கோபிதி நாராயண சாலை மேம்பாலம் மேத்தா நகர் மேம்பாலம் இந்திரா நகர் பாலம் மேயர் சித்திபாபு மேம்பாலம் இன்னும் நிறைய இருக்கிறது இறைக்கிறது எனக்கு இன்னும் அவ்வளவு இருக்கிறது சொல்றது சொல்றாங்க இவ்வளவும் ஒரு இவ்வளவு கெட்டதுக்கு அப்புறம் தப்பா சொல்றாங்க ஆனா அதனால எதுவும் பண்ணலையா சொல்றாரு என்ன பண்றாங்கன்னா என்ன சொல்றதுன்னு தெரியாம அவங்க ஊட உலக தண்டிக்கப்பட்டவங்க கோபத்துல ஆட்சி கொண்டு நம்ம தலைவர தண்ணியர் கைது பண்ணாங்க கைது பண்ணி இந்த பாலத்துல ஊடகம் சொல்லணும் இதை போய் எப்படியாவது கண்டுபிடிங்க நாங்க அதுக்கு ஒரு புத்திசாலி போலீஸ் ஆபீஸராக போட்டாங்க நம்ம பாலத்தை கட்டிட்டோம் அந்த பாலம் இனி வரைக்கும் அப்படியே நிக்குது ஜெயலலிதா அந்த போலீஸ்காரங்க போய் அந்த பாலத்தை பரிசோதனை பண்ணாங்க எப்படி தெரியுமா நீச்சு பார்த்தார் போலீஸாரு பண்றீங்கன்னு கேட்டோம் பாலம் வந்து பாதுகாப்பா இருக்காரு செக் பண்ண சார் ஜெயலலிதா இந்த தான் போவாங்க அங்க போகும்போதே அந்த வீட்டிலே தாங்கி செய்ய சாம்பாய் போகும்போது எதுவும் தப்பா எடுத்துக்கூடாது நான் நாகரீகமா கற்று முடியலை அவ்வளவு வீட்டை தாங்கின மே போல நீங்க கூட்டுக்காரர் அவங்க விதிச்சா உடஞ்சிட போதுட்டோம் ஜெயலலிதா போய் தேர்ந்து விட்டார் அம்மையாக மறைந்துவிட்டார் கொஞ்சமும் கலைஞர் கட்டி பாடங்கள் கம்பீரமாக நிறுத்து கொண்டிருக்கின்றன உலக நகரமாக சென்னை ஒரு நாளையும் உருவாகவில்லை ஒரு நாள் தான் ஹிந்தி விட்டா வேலை கிடைக்குமா ஹிந்தி விட்டா வேலை கிடைக்குமா ஹிந்தி விட்டா வேலை கிடைக்கும் எங்க கிடைக்கும் தமிழ்நாட்டில் கிடைக்கும் இன்னைக்கு ஹிந்தி படிச்சவனா எங்கே வந்துட்டு இருக்கா தமிழ்நாட்டுக்கு வேலை தேடி வந்து நான் கடந்த வருஷம் கூட அதை சொன்னேன் எனக்கு ஊர் திருநெல்வேலி இங்க இருக்கிற நண்பர்களுக்கு தெரியும் எழுபது வயதை கடந்த வருஷம் தெரியும் அப்பதான் யாருமே கைது பண்றாங்க எங்களுக்கு தெரியாது சார் ஆனா எழுபது வயதா கடந்துட்டு யாரும் ஒத்துக்கிறது தயாரா இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டத்திலையும் பெரிய உணவு கொஞ்சம் தமிழ்நாட்டில் இல்லையா அப்ப வந்து கம்மஞ்சோடு இந்த கம்மங்கூடு இதுதான் அரிசி ஜோடுங்கிறதே அரிதான ஒன்று அப்பதான் அண்ணா என்ன செய்யாரு மூன்று படி லட்சியம் ஒருபடி நிச்சயம் அண்ணா ஆட்சி இரண்டு ஆண்டுகளில் காலம் அவரை இழைத்துக் கொண்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல நம்முடைய முதலமைச்சர் கலைஞர் ஒரு பேருக்கிறார் முதலமைச்சராக அந்த காலகட்டத்துல எங்கெல்லாம் பெரிய பஞ்சம் பட்டினி எங்கூரில் எங்க வேலைக்கு போனீங்கன்னு கேட்டீங்கன்னா பாம்பே இன்னைக்கு மும்பை அன்னைக்கு பாம்பே அங்க போய் என்ன செய்வோம் கேட்டீங்கன்னா இட்லி வியாபாரம் டாக்ஸி ஓட்டுறது வியாபாரம் இதெல்லாம் பண்ணுவாங்க நீங்க எங்க ஊர்ல இருந்து அந்த அண்ணன் பாப்பையில இருக்கிறான் பாப்பையில வெளிநாடு அப்படிதான் நினைப்போம் அவன் தான் பாப்பையில இருந்து வந்து அவன் வந்துருக்கும் போது அவரை பாப்பையை பண்ணலாமான்னு ஆசையா இருக்கும் ஏன்னா வந்தா என்ன பண்ணுங்க போட்டிருப்பான் கலர் தக்கி தவள் போடல போட்டிருப்பான் செருப்பு போட்டிருப்பான் ஏன்னா எழுபது கிலோமே நாங்க செருப்பு அவன் செருப்பு போட்டிருப்பான் கையில சிகரெட் வச்சிருப்பான் எங்க ஊர்ல அந்த வயசுல இருக்கிற அண்ணன் பீடி குடிப்பான் இவன் சிகரெட் வச்சிருப்பான்

ஒரு ஒரு வாரம் போகும் அன்னை கொண்டு வந்த எல்லாம் காலி ஆகிடும் அன்னை கொண்டு வந்த காசு தாலி ஆயிடுச்சுன்னு எங்களுக்கு தெரியும் எப்படி தெரியும்னா வீட்டில் கிண்டி பாட்டு நின்றுடும் நின்று பாட்டு ஓட ஆரம்பிக்கும் ஆ ஏன் நீ சுடலே ஏவன் அப்படின்னு ஆரம்பிக்கும் எங்கள் அன்னையத்தை கொண்டு வந்த காற்று காலி கையில் உயிரக்கு பதில் வீதி வரும் ஏன்னா வீட்டில் மானங்கள் அரும்புடும் சனி நான் இந்தளவுக்கு உயிரை எடுத்து நீங்கள் போக என்னென்ன வேலைக்குன்னு அவங்க அம்மா விட்டாம்பாங்க அன்னை கிளம்பிடுவான் இப்படி இருந்த காலகட்டம் இங்கிருந்து வறுமையின் காரணமாக மும்பைக்கு ஹிந்தி தேடி போய் வேலை தேடி எதையாவது குறைச்சிக்கலாம் இருந்த காலகட்டம் மாற்றப்பட்டு ஹிந்திக்காரர் அத்தனை பேர் பதியையும் பச்சத்தையும் பட்டினியையும் போட்டி கொடுத்ததுக்காக தமிழ்நாட்டிற்கு குறைந்து கொண்டிருக்காங்களே இது ஒரே நாளில் நடந்ததா எவ்வளவு பெரிய இது எங்கே நடந்துச்சு எப்படி சாத்தியமாச்சு அந்த ஸ்டோரிய சொல்லிட்டு நான் சுல்பான் சண்டே குழுவ முடிச்சு முனைவுன்னு படிக்கிறேன்

நில உச்ச வரம்பு சட்டத்தை ஒரு சீர்திருத்த கொண்டு வருகிறார் தமிழ்நாட்டில் அடையாளம் காணப்படக்கூடிய அதாவது யாருக்கும் சொந்தமில்லாத இடங்கள் எவ்வளவு இருக்கு கணக்கிறார் ரெண்டு லட்சம் ஏக்கர் இந்த ரெண்டு லட்சம் ஏக்கர் நிலங்களை அடையாளம் கண்டு இரண்டு லட்சம் நிலமில்லாத ஏழை விவசாயிகளுக்கு கொடுத்த ஒரு மாபெரும் புரட்சியாளர் நிலத்தை கொடுத்தாச்சு நிலத்துக்கு பயன்படுமா

நான் ஒரு பத்து நீர் ஆட்சிக்கு எதுக்கு இந்த மேடையில நான் சொல்றேன் ஆனா கட்சியில எம்எல்ஏவா கட்சியில பொறுப்பு இருக்கா கட்சி கால கூட கிடையாது ஏன் கலைஞருக்காக உருகி உருகி பேசிருக்க தெரியுமா நன்றி இல்லைன்னா அவன் மனுஷன் கிடையாது நன்றி உணர்வு ஒரு புதிய நெல் ரகத்தை கண்டுபிடிக்கிறார் விஞ்ஞானிகளை கூப்பிடுறாரு வேளாண் விஞ்ஞானிகளை அழைத்தார் ஐயா வெற்றி ஒரு நெல் ரகம் அது ஏற்கனவே அபரிமிதமான உற்பத்தியை கொடுக்கும் அந்த நெல் ரகத்தை கண்டுபிடிச்சு

உருவானது விளைவு இந்த பள்ளிகள் இந்த கல்லூரிகள் உருவானதுடைய விளைவு தமிழ்நாட்டின் தெற்கோடி மாவட்டமான தொழ்நூறு ஒரு சின்ன குக்கிராமத்துல அத்து பள்ளியில எங்க அக்கா பின்னிக் கொடுத்த ஒயர்கூடையை தூக்கிட்டு போய் படித்த செந்திருப்பேன் இன்னைக்கு சென்னையில நின்று கேட்டிருக்கான் அப்படின்னா இதற்கு காரணம் அது அப்படிங்கிறது அத கனெக்ட் பண்ணி சொன்னாங்க சென்னை போகிறோம் சென்னைக்கு மட்டும் அவர் செஞ்சது அப்படின்னா நீங்க

சுதந்திரம் கொடுத்து இந்தியா பொருளாதாரத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் கடைசியில இருந்து இரண்டாவது இடத்துல இருந்துச்சு இன்னைக்கு முதல் முதலில் இருந்து இரண்டாவது இடத்துல நாம இருக்கிறோம் இது எங்கிருந்து சாத்தியமா